Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு Suriya Krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு 1000 mudhalvar marunthagam அப்படின்ற பெயர்ல ஒரு மெடிசின் ஸ்டோரை வந்து திறந்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுல மக்கள் கிட்ட வரவேற்பு வந்திருப்பதை பார்க்க முடியுது. mudhalvar marunthagam பற்றி உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க. அது போக இந்த மருந்தகம் பொறுத்த வரைக்கும் பிரதமர் வந்து அவர் ஏற்கனவே இதுக்கு முன்பே வந்து திறந்து வச்சிட்டாரு, அதை வந்து முதல்வர் காப்பி அடிக்கிறார் அப்படின்ற விமர்சனத்தை bjp சேர்ந்தவர்கள், குறிப்பா அண்ணாமலை, தமிழிசை போன்றவர்கள் வைக்கிறாங்க. எதற்கு உங்களுடைய பதில் என்ன?
அடிப்படையில முதலமைச்சர் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கக்கூடிய mudhalvar marunthagam அப்படிங்கிறது தமிழ்நாட்டு சுகாதாரத்துறையில நிகழ்த்தப்பட்டிருக்கிற மற்றொரு மிக முக்கியமான முன்னெடுப்பு. அஃபோர்டபுள் ஹெல்த் அப்படிங்கிறதுக்கு வந்து பெயர் போன மாநிலம் தமிழ்நாடு. அதாவது ஒரு 3 டயர் ஆஃப் ஹெல்த் சிஸ்டம் வந்து இங்க ரொம்ப சாதாரணமா எல்லா பகுதிகளிலையும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு ஒரு கடுமையான, ஒரு விரிவான, ஆழமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்கு. நடந்து போற தூரத்துல ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டரை வந்து நாம உருவாக்கி, இன்னும் சொல்ல போனா அது பத்தாது அப்படிங்கிறதுக்காக இப்ப நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள், கிராமப்புறங்கள்ல துணை சுகாதார நிலையங்கள் அப்படின்னு ஒரு பிரைமரி லெவல், அதன் பிறகு தாலுகா மருத்துவமனை, நகர மருத்துவமனை, நகர்ப்புற அர்பன் பிரைமரி ஹெல்த் சென்டர், இதெல்லாம் ஒரு ரெண்டாம் நிலையிலையும், மெடிக்கல் காலேஜஸ் அப்படிங்கிறது மூன்றாம் நிலையிலையும், இன்னைக்கு டெர்ஷியரி நான்காம் நிலையில சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, மல்டி ஸ்பெஷாலிட்டி அந்த மாதிரியான மருத்துவமனைகள், அப்புறம் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், இந்த மாதிரி 4 நிலையில 4 லேயர்ல தமிழ்நாடு ஒரு விரிவான சுகாதார கட்டமைப்பை கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருப்பதனால்தான் உலகத்துல வந்து எல்லா விஷயத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட்ல இருந்து, ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டியை ரிசீவ் பண்றதுல இருந்து உலகம் முழுக்க எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்போ அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசு மக்களை தேடி மருத்துவத்தை வீட்டுக்கே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட வந்தது. அதனுடைய அடுத்த நிலை பாய்ச்சல் தான் வந்து மக்களுக்கு சுகாதாரமான குவாலிட்டியான, ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா குவாலிட்டியான மருந்துகளை குறைவான விலையில், ஆக குறைவான விலையில், எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவா கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு குறைவான விலையில் கொடுக்கணும். ஒரு 75% குறைவா, மார்க்கெட் ரேட்டை விட ஒரு 75% குறைவா கொடுக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் அந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்டிருப்பதுதான் இந்த முதலமைச்சருடைய இந்த makkal marunthagam அப்படிங்கிற ஒரு திட்டம். இதுல நாம 2 பெனிஃபிட் இருக்கு. ஒண்ணு வந்து நேரடியா ஒரு ஏழை எளிய மக்கள் அரசாங்க மருத்துவமனையில வந்து இலவசமான மருத்துவத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். வசதி வாய்ப்புடையவர்கள் அரசாங்க மருத்துவமனையில இருக்கிறாங்க, இல்லைனாலும் அவங்க தனியாருக்கு போயிடுறாங்க. இந்த நடுத்தர மக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிடில் கிளாஸ் தான் இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ல மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு வர்க்கமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அரசாங்க மருத்துவமனைக்கு போறதுக்கும் ஒரு தயக்கம் இருக்கும், தனியார் மருத்துவமனைக்கு போறதுக்கான செலவினங்கள் அப்படிங்கிறது மீதான பயம் இருக்கும். இந்த ரெண்டுத்துக்கும் நடுப்புற உழலக்கூடியவர்கள்ல அவங்களுக்கான பெரிய செலவுகள் அப்படிங்கிறது மருந்து மாத்திரை செலவுகள் தான். அந்த மருந்து மாத்திரை செலவுகளை ஒரு 60% இருந்து 75% வரைக்கும் குறைக்கலாம். 10,000 ரூபாய் மருந்து சாப்பிடுறாங்க மாசத்துக்கு ஒரு குடும்பத்துல 4 பேரு, சுகர் இருக்கு, பிபி இருக்கு, ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க, 10,000 ரூபாய் ஆகுது மருத்துவ செலவு, மருந்து வாங்குற செலவு மட்டும் அப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு நடுத்தர மக்களுக்கு அதை இன்னைக்கு நீங்க வந்து ஒரு 2,500 ரூபாயில வாங்கிடலாம் அப்படிங்கிற சூழலை உருவாக்குறது முதல் நோக்கம். அதை தரமா கொடுக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது நோக்கம். மூன்றாவது முக்கியமான நோக்கம் இதுல என்ன அப்படின்னா, ஆண்டர்பிரனரை உருவாக்குறது, தொழில் முனைவோர்களை உருவாக்குவதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு பெனிஃபிட் இதுல இருக்கிறது. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குற வகையில், தொழில் முனைவோர்களை உருவாக்குற வகையில் ஒரு திட்டமாகவும், ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு மருத்துவ மருந்துகளை குறைவான விலையில் தரமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் தான் இதை பார்க்கிறோம்.
mudhalvar marunthagam திட்டம் வந்து ஏற்கனவே ஆகஸ்ட் மாசம் சுதந்திர தினத்தன்று தான் வந்து முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. சொன்னதை போலவே தற்போது துவங்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெற்ற உடனே பாத்தீங்கன்னா bjp இருந்து ஒரு விமர்சனமும் வருது. என்னன்னா, ஏற்கனவே பிரதான் மந்திரி மக்கள் மருந்தகம்ன்ற பெயர்ல வந்து பிரதமர் அவர்கள் வந்து மருந்தகங்களை திறந்து வச்சிருக்கிறாரு, அதை தான் முதலமைச்சர் இப்ப காப்பி அடிக்கிறாரு, அப்ப காப்பி அடிக்கப்பட்ட திட்டம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சரி தமிழிசையும் சரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதே உங்களுடைய பதில்.
அண்ணாமலைக்கு அடிப்படை அறிவு கிடையாது, அதனால அவர் என்ன வேணா பேசுவார், அதுல பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கேள்வி பரவலாக பொதுமக்களிடம் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிரதமருடைய மருந்தகம் இருக்கிறது, அதே தான் நீங்க கொண்டு வரீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எது எதை பார்த்து காப்பி அடிச்சதுங்கிற வரலாற்றுக்கு நாம போகணும். modi கொண்டு வந்தது கிடையாது அந்த பிரைம் மினிஸ்டர் மருந்தகம் அப்படிங்கிறது. அது 2008 மன்மோகன் சிங் ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம். அந்த இடத்துல இருந்து தான் அதை நம்ம பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா அதற்கு முன்னோடி யார் அப்படின்னு கேட்டா கலைஞர் தான். 2006-11 அரசில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறை மூலமாக பிராண்டட் மெடிசன்ஸை வாங்கி அதை வந்து விலை குறைவாக 20-30% இந்த ரீட்டைல் கமிஷன், ரீட்டைல் ப்ராஃபிட் இருக்கு, கடைசியாக அந்த மருந்து வணிகர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த லாபம் இருக்குல்ல, அதை குறைச்சிக்கிட்டு அரசாங்கத்தினுடைய கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக கூட்டுறவு மருந்தகங்களை உருவாக்குனாங்க. அப்புறம் அவங்க ஜெனரிக் மெடிசன்ஸையும் ஆட் பண்ணி இவங்க மன்மோகன் சிங் காலத்துல 2008லயே இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. இன்னும் சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் அம்மா மருந்தகம்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனப்போ அந்த பட்ஜெட் உரையிலேயே ஓ பன்னீர்செல்வம் வந்து அந்த பட்ஜெட்டை வாசிச்சார். 2014ஆம் ஆண்டில் வாசிச்சார். அந்த அம்மா ஆட்சி விட்டு முதல் கவர்மெண்ட் முடிகிற போது இந்த திட்டத்தை அறிவிச்சாங்க. 2014ல அம்மா மருந்தகம் திட்டம் அறிவிக்கப்பட்ட அந்த பட்ஜெட் உரையில் ஓபிஎஸ் தெளிவாக குறிப்பிடுகிறார். என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள 210 கூட்டுறவு மருந்தகங்களோடு கூடுதலாக 100 அம்மா மருந்தகங்களை சேர்த்து நாங்க செயல்படுத்த போறோம் அப்படிங்கிறார். அப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டுல கூட்டுறவு மருந்தகங்கள் அப்படின்னு இருந்தது, அம்மா மருந்தகம் ஆனிச்சு. 2008ல அது வந்து இந்தியா முழுக்க மலிவு விலை மருந்தகம் வாங்கிச்சு. அதை 2015 இவர் காப்பி அடித்துக் கொண்டார். இப்ப ஆர்ஜின் வந்து கலைஞர் தான், கலைஞரிடமிருந்து காப்பி அடித்துக் கொண்டதுதான் இது எல்லாமே. modi தான் அப்பட்டமா காப்பி அடிச்சுட்டார், ஸ்டிக்கர் ஒட்டிட்டார். அதை முதல்ல கேள்வி கேட்கணும். அண்ணாமலைக்கு modi மேல என்ன கோவம்னு தெரியல. tamilisaiக்கு வந்து ஒருவேளை பதவி கொடுக்காத கோவத்துல அந்த அம்மா வந்து ஸ்டிக்கர் காப்பி அப்படின்னு சொல்றாங்களோ இல்லை, ஏன்னா இந்த வரலாறு எல்லாம் தோண்டுவோம்ல, ஸ்டிக்கர் இல்லைன்னா இது அவங்க சொல்லலைன்னா அது தோண்டி இருக்க மாட்டோம். அப்ப modi யே காப்பி அடிச்சார் அப்படின்னு என்கிற உண்மையை இன்னைக்கு வெளிப்படுத்தணும்ல, அதற்கு அண்ணாமலைக்கும் tamilisaiக்கும் நாம நன்றி சொல்லிக்கலாம். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த பிரதமரனுடைய மருந்தகத்தை விட முதலமைச்சருடைய மருந்தகம் எஃபெக்டிவானது, தரம் கூடியது, விலை மலிவானது. ரெண்டும் வேறுபட்ட அமைப்பு உண்டு. என்ன அப்படின்னா, நம்பர் 1, பிரதமரனுடைய அந்த மருந்தகத்தில் வெயிட்டிங் பீரியட் 14 நாள். ஒரு ஸ்டாக் காலி ஆகுது அப்படின்னா அந்த ஸ்டாக் திருப்பி ப்ரொக்யூர் ஆகி அது வரணும். ஏன்னா வேர் ஹவுஸ் வந்து 4 இடம் 5 இடத்துல தான் வச்சிருக்காங்க. இந்தியா முழுக்க அந்த லிஸ்ட் சென்ட்ரல் ஆர்டர் போடுறது வந்து இந்தியா முழுமைக்கும் போய் அது சென்ட்ரல் அப்ரூவல் ஆகி அந்த போர்டுல கிளியரன்ஸ் வாங்கி வரதுக்கு 14 நாட்கள் average period, waiting period. Tamil Nadu அரசாங்கம் தொடங்கக்கூடிய இந்த முதலமைச்சர் மருந்தகத்துல ஒரு ஸ்டாக் கிளியர் ஆகுது, காலி ஆகுது அப்படின்னா 48 மணி நேரத்தில் அதிகபட்சம் அந்த மருந்து கடைக்கு மீண்டும் அந்த ஸ்டாக் ரீஃபில் செய்யப்படும். ஏன்னா தமிழ்நாட்டில் சென்ட்ரல் வேர் ஹவுஸ் வந்து நாம வந்து சாலை கிராமத்துல வச்சிருக்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் ஒரு வேர் ஹவுஸ் வச்சிருக்கிறோம். அப்படிங்கிறதுனால அதிகபட்சம் ஒரு நாள், குறைந்தபட்சம் ஒரு நாள், அதிகபட்சம் 2 நாட்களுக்குள்ள தேவையான மருந்துகளை ரீஃபில் பண்ண முடியும். அப்ப வெயிட்டிங் பீரியட், ஸ்டாக் இல்ல, மருந்து இல்ல, பற்றாக்குறை அப்படிங்கிறது முதலமைச்சர் மருந்தகத்துல வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பிரதமர் மருந்தகத்துல அது ஒரு குறையாக இருக்கு. இன்னொன்னு, முதலமைச்சர் மருந்தகமும் இதுவும் ஒண்ணு, பிரதமர் மருந்தகமும் ஒண்ணு அப்படின்னா அவங்க நிதி கொடுக்கல, அவங்க ஒரு பைசா கூட கொடுத்து இதை நம்ம உருவாக்கல. மாநில அரசு சொந்த நிதியின் மூலமாக சொந்த நிதியை மானியமா கொடுத்து இந்த திட்டத்தை உருவாக்கணும். இன்னொன்னு, அவங்க ப்ரொக்யூர் பண்ணி நமக்கு கொடுக்கல. 2 ப்ரொக்யூர்மெண்ட் ஏஜென்சி இந்த மருந்தகத்துல இருக்க போறாங்க. ஒண்ணு வந்து கூட்டுறவுத்துறை, கூட்டுறவுத்துறையினுடைய அந்த நுகர்வோர் கூட்டுறவு இணையம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து பிராண்டட் மெடிசன்ஸை ப்ரொக்யூர் பண்ண போறாங்க. இன்னொன்னு வந்து Tamil Nadu medical service corporation TNMSC வந்து அந்த ஜெனரிக் மருந்துகளை ப்ரொக்யூர் பண்ண போறாங்க. அப்ப 2 வகையான மருந்துகளும் இந்த முதலமைச்சர் மருந்தகத்துல கிடைக்கும். ஜெனரிக் மருந்துகளும் கிடைக்கும், பிராண்டட் மருந்துகளும் கிடைக்கும். இது வந்து பிரதமர் மருந்தகத்துல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி கிடையாது. இது 2. மூணாவது முக்கியமான விஷயம், இதுல தொழில் முனைவோர்களை அதிகமாக நாம உருவாக்குறோம் அப்படிங்கிறது ஒண்ணு. இந்தியா முழுக்கவே கிட்டத்தட்ட ஒரு 10,800 தான் போன அக்டோபர் 2024 கணக்கு 10,000 சொச்சம் மருந்தகங்கள் தான் இந்தியா முழுக்கவே வச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் முதல் கட்டமாகவே 1000 மருந்தகங்களை நாம இன்னைக்கு ஓபன் பண்ணிருக்கோம். அப்ப எண்ணிக்கை அடிப்படையிலையும் இது வித்தியாசமானது. அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பிரைஸ். ஒரு மருந்துல வந்து 4 வகையான கேட்டகரி இருக்கு. ஒண்ணு பிராண்டட் மெடிசன், அதற்கு அடுத்து அதாவது ஒரு கம்பெனி பேர்ல வாங்குறது, அடுத்தது ஜெனரிக் மெடிசன், அந்த ஃபார்முலா மட்டும்தான், அது வந்து எந்த மெடிசனா இருக்கலாம், ஃபார்முலா அவ்வளவுதான். அடுத்தது makkal marunthagam, அந்த பிரதமருடைய makkal marunthagam, அடுத்தது முதலமைச்சருடைய மருந்தகம். இந்த 4 வகையான மருந்தகங்கள்ல பிரைஸ பாத்தீங்கன்னா பிராண்டட் மெடிசன் காஸ்ட்லியா இருக்கும், அதை விட ஜெனரிக் மெடிசன் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதை விட பிரைம் மினிஸ்டருடைய அந்த மருந்தகத்துல விலை குறைவா இருக்கும். அந்த பிரைம் மினிஸ்டர் மருந்தகத்தை விடவும் விலை குறைவான மருந்தகமாக முதலமைச்சருடைய மருந்தகம் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து நம்ம இன்னைக்கு பரவலா பயன்படுத்தக்கூடிய அசித்ரால். ஏன்னா இன்னைக்கு அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பிலேயே இருக்கு, அதுல இருந்து சொல்றேன். ஏன்னா நான் மருத்துவர் கிடையாது, எனக்கு மெடிசன் பேக்ரவுண்ட் கிடையாது, பட் அந்த அரசாங்க குறிப்பிலே இருக்கிறத எடுத்து சொல்றேன். அந்த அசித்ரோமைசின் நம்ம பயன்படுத்தக்கூடிய, சாதாரணமா பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவருடைய ஆலோசனையின் பேர்ல பரிந்துரைக்கக்கூடிய பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அதை நீங்க அந்த சார்ட் ஒரு அட்டை அந்த நம்பர் ஆஃப் சில எண்ணிக்கை வாங்கணும் அப்படின்னா பிராண்டட்ல 119 ரூபா, அது வந்து ஜெனரிக் மெடிசனா வரும்போது 49 ரூபா ஆயிடுது. அதை வந்து இந்த பிரதமர் மருந்தகத்துல 42 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 7 ரூபா தான் பிரைஸ் டிஃபரன்ஸ். ஆனால் தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மருந்தகத்துல வெறும் 28 ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட 20 ரூபாய் 21 ரூபா பிரைஸ் டிஃபரன்ஸ். இப்போ வந்து நமக்கும் பிரைம் மினிஸ்டருடைய மருந்தகத்துக்குமே இடையிலேயே கூட கிட்டத்தட்ட 38, 12, 15 ரூபா கிட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. இப்ப இந்த வித்தியாசம் இருக்கு. அது எல்லாத்தையும் விட குவாலிட்டி, பிரைம் மினிஸ்டருடைய அந்த மருந்தகத்தின் மீது ஏகப்பட்ட புகார் இருக்கிறது, குவாலிட்டி சார்ந்த புகார். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் வந்து IMA பிரசிடென்டாக இருந்தவர் 2024ஆம் ஆண்டு மே மாதம் ஒரு புகாரை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த ஜெனரிக் மெடிசனை அரசாங்கம் விற்பது நல்லதுதான், அதுல தப்பு இல்லை, ஆனால் குவாலிட்டியாக கொடுக்கும்னு நாங்க நம்பணும். பட் ரெண்டு அமைப்புகள், state food and drug administration அவங்களும் அப்புறம் CDSCO அப்படிங்கிற அமைப்பு, ரெண்டு அமைப்பும் எடுத்த ஆய்வின் அடிப்படையில் 1% குறைவான மருந்துகள் மட்டும்தான் ஆய்வுக்கு அனுப்பப்படுகிறது, சாம்பிளுக்கு அனுப்பப்படுது. மிச்சம் 99% மேற்பட்ட மருந்துகள் சாம்பிளுக்கு அனுப்பப்படவில்லை. அப்ப அந்த சாம்பிளிங் ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ இந்த ஜெனரிக் மெடிசன் என்று இவர்கள் விற்கக்கூடிய அந்த PM மருந்தகத்தின் மீது, மருந்துகள் மீதான குவாலிட்டியை அவர் கேள்வி எழுப்பினார். இங்க அதற்கான வேலை இல்லை. ஏன் அப்படின்னா TNMSCயும் கூட்டுறவு இணையமும் ப்ரொக்யூர் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு குவாலிட்டி செக் இருக்கு. கடைசியில அவுட்லெட்டுக்கு, ரீட்டைலுக்கு, கடைக்கு போகும் பொழுது அங்க ஒரு சாம்பிள் இருக்கு. ரெண்டு இடத்துல குவாலிட்டி செக் பண்ணி தான் இதை கொடுக்குறோம். அப்போ வந்து இந்த பிரதமருடைய மருந்தகத்துக்கும் முதலமைச்சர் மருந்தகத்துக்குமான அடிப்படை வேறுபாடு என்ன அப்படின்னா, முதல்ல கடைகளினுடைய எண்ணிக்கை. இந்தியா முழுக்க 10,000 தான், இங்க தமிழ்நாட்டுல மட்டுமே 1000 முதற்கட்டமாக வைத்து. ரெண்டாவது பிரைஸ், பிரதமருடைய மருந்தகத்தை விட முதலமைச்சருடைய மருந்தகத்தில் பிரைஸ் குறைவு. மூணாவது குவாலிட்டி, பிரதமருடைய மருந்தகத்தினுடைய குவாலிட்டியை விட இங்க இருக்கக்கூடிய குவாலிட்டி அதிகம். ஏன் அப்படின்னா அங்க சாம்பிள் சைஸ் கம்மி, இங்க ரெண்டு இடத்துல குவாலிட்டி செக் பண்றோம், சாம்பிள் சைஸ் அதிகம். வெயிட்டிங் பீரியட், ஒரு மருந்தை ரீட்டைல திருப்பி ரீஃபில் பண்றதுக்கான வெயிட்டிங் பீரியட் அங்க 14 நாட்கள், இங்க வெறும் 2 நாட்கள் தான். அதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க வந்து ஜெனரிக் மெடிசன் மட்டும் தான் கிடைக்கும். இங்க ஜெனரிக் மெடிசன் TNMSயும் பிராண்டட் மெடிசன்ஸை கூட்டுறவு இணையம் சேர்ந்து ப்ரொக்யூர் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த 5 அடிப்படையில வித்தியாசம் இருக்கிறது. சங்கிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இது தமிழ்நாட்டிலிருந்து modi காப்பி அடித்த திட்டம், கலைஞரிடமிருந்து modi காப்பி அடித்த திட்டம். அது கூட இவரா யோசிக்கல, மன்மோகன் சிங் கொண்டு வந்ததை இவர் வந்து இவர் பேரை ஒட்டிக்கிட்டார், இவர் வந்து தன்னுடையதுன்னு மாத்திக்கிட்டார். ஒண்ணு. இன்னொன்னு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர் மருந்தகத்துக்கு ஒரு பைசா கூட modi அரசாங்கமோ பாஜக அரசாங்கமோ ஒன்றிய அரசாங்கமோ கொடுக்கல அப்படிங்கிறது சேர்த்து நம்ம பார்க்கணும்.
இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது பிரதமருடைய மக்கள் மருந்தகத்தை காட்டிலும் குவாலிட்டிலையும் சரி விலையிலும் சரி ரொம்பவுமே மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக முதல்வருடைய மருந்தகம் இருப்பதை பார்க்க முடியுது. ஆனா இதுல ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, போதிய நிதியை தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுப்பதே இல்லை. அப்படி கொடுக்காத போதும் தேர்தல் வாக்குறுதியில கொடுக்காத திட்டங்களையுமே முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டுக்கு அறிவிப்பதை எப்படி பார்ப்பது? அதாவது நிதியை முடக்கி ஒரு பக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போதே மக்களுக்கான திட்டங்களை அரசு தொடர்ச்சியாக இங்கே செயல்படுத்துவது எப்படி பார்ப்பது?
எல்லா வகையான நிதியையும் முடக்குகிறார்கள். இப்ப இந்த திட்டத்துக்கே பாத்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ரீட்டைல்ல கடை தொடங்கணும், 1000 கடையில 500 கடை கூட்டுறவு கடை, 500 கடை வந்து தனியார்ல இருக்கக்கூடிய படித்த பட்டதாரிகளுக்கான தொழில் முனைவோருக்கான கடைகள். அதுல 3 லட்சம் ரூபாய் மானியம். அதுல வந்து 1.5 லட்சம் ரூபாய் அந்த செட்டப்க்கு, ஏசி போடுறதுக்கு, அந்த அந்த கடையை ரெடி பண்றதுக்கு 1.5 லட்சம் ரூபாயும், 1.5 லட்சம் ரூபாய்க்கான மருந்து ஸ்டாக், இது ரெண்டும் 3 லட்சம் ரூபாய் மானியமா அரசாங்கம் கொடுத்துருக்கு. ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிதியை முடக்குகிறார். இப்ப நமக்கு கல்வி விவகாரம் குறித்து நாம SSAக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம். மெட்ரோக்கு அறிவிச்சாங்க, இது வரைக்கும் அந்த நிதி வந்தபாடு கிடையாது. அதை அறிவிக்கிறதுக்கே நாம ஒரு 5 ஆண்டு காலம் போராட வேண்டிய தேவை இருந்தது. நம்ம வந்த பிறகு அதை தொடர்ச்சியா ஒரு தேர்தல் முழக்கமாக வைக்க வேண்டிய தேவை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து SC/ST மேம்பாட்டுக்கான PMAGY நினைக்கிறேன், அந்த திட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 184 கோடி ரூபா 3 ஆண்டுகளாக நிதி பெண்டிங்ல இருக்கு. அது குறித்து முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதே போல 100 நாள் வேலை திட்டத்துக்கு கிட்டத்தட்ட நாம எதிர்பார்த்த நிதியில் பல ஆயிரம் கோடி, கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபா வரைக்கும் நிலுவை இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. GST காம்பன்சேஷனா இருக்கட்டும், ரயில்வேவை பொறுத்த வரைக்கும் 13, 16வது இடம் தான் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கீட்டுல இருக்கு. அப்போ எல்லா வகையிலையும் சிறப்பு திட்டங்கள் கிடையாது. 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் திருப்பி வருது. தமிழ்நாடு அதிகமான GST செலுத்துகிறது, ஆனா 58,000 கோடி தான் வரி வருவாயில பகிர்வு கொடுக்குறாங்க. நம்மளோட குறைவா GST கொடுக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு 2,55,000 கோடி கொடுக்குறாங்க. இப்படி வரி பகிர்வு, சிறப்பு திட்டங்கள், மெட்ரோ மாதிரியான திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள், அதற்கப்புறம் வழக்கமாக வரக்கூடிய SSA fund, PMAGY fund, அப்புறம் 100 நாள் வேலை திட்டம், எல்லா வகையிலும் தமிழ்நாட்டுக்கான நிதியை முடக்குகிறார். அதை தாண்டி தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த அளவிற்கு மக்கள் நலன் மீது அக்கறையோடு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சாட்சி. அதனாலதான் வீழ்த்த முடியாத தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார் அப்படிங்கிறது மக்கள் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு தான் தொடர் தேர்தல் வெற்றி. இப்ப நீங்க என்ன கொடுத்தாலும் சரி, 10,000 கோடி கொடுத்தாலும் நான் வந்து மும்மொழியை ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது கொள்கை. நான் நிதி வரலங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய மக்களை வாட்டி வச்சோம்னா அது கொடுமையாயிடும். அப்ப நிதி இல்லைனாலும் அதை சமாளிக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் எங்களுக்கு இருக்குங்கிறத முதலமைச்சர் தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கார். அதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த makkal marunthagam அப்படிங்கிற திட்டம்.
ஏற்கனவே முதலமைச்சர் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை பல்வேறு நாடுகள் தற்போது பின்பற்றுவதை பார்க்க முடியுது. இன்னைக்கு கூட இங்கிலாந்து அரசு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல விலையில்லா பேருந்தாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக மக்கள் நலன் சார்ந்து செய்கிறாங்க. அந்த வரிசையில இந்த mudhalvar marunthagam இடம்பெறும் அப்படின்றதா எங்களுடைய பார்வையும். mudhalvar மருந்தகத்தை பொதுமக்கள் அனைவருமே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த வீடியோ வாயிலாக வச்சுக்கிறோம். நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து, mudhalvar marunthagam குறித்து பல்வேறு விஷயங்களை வந்து தெரியப்படுத்துறீங்க. ரொம்ப நன்றி.